வணக்கம் மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வேளாங்கண்ணிக்கு முன்னாடி ஏரிச்சாலைங்கிற ஏரியா. நீங்கள் வடக்கிலிருந்து, அதாவது சென்னை, கடலூர், பாண்டிச்சேரி, இங்கே திருச்சியிலேருந்து வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் இங்கேருந்து டைவர்ட் பண்ணி விடுறாங்க. அதாவது இந்த ஏரியா வந்து ஏரிஞ்சாலைங்கிறது. அந்த ரூட் பார்த்தீங்கன்னா வேதாரண்யம் போகக்கூடியது. அதில் வந்து இப்போதைக்கு கவர்மெண்ட் பஸ் அந்த மாதிரி ஃபெசிலிட்டி தான் போயிட்டுருக்கு. ஸோ இந்த ரோடு பார்த்தீங்கன்னா இதே ஒரத்தூர் ரோடு. இந்த வழியாக போயிட்டு நீங்கள் கிராமத்து மேடு வழியாக பார்க்கிங்கில் போட்டுட்டு அங்கேருந்து நடந்து ஆட்டோ வழியாக போகலாம். இது மெயினாக வந்து வடக்கிலிருந்து நீங்கள் அதை மெயினாக பார்த்துக்கணும். நான் சவுத் ஜோனுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் இதுக்கு முன்னாடி. இது வந்து நீங்கள் சென்னை பக்கத்துலேருந்து, திருச்சி பக்கத்துலேருந்து, இது இந்த ஏரியா வந்து கரெக்டாக நாகப்பட்டினம் பாப்பா கோவில் தாண்டி இந்த ஏரிஞ்சாலை அப்படிங்கிற ஏரியா இருக்குது. ஸோ இந்த இடத்துலேருந்து டைவர்ட் பண்ணி விடுறாங்க. ஓட்டுநர்கள் முக்கியமாக பார்த்துக்கோங்க. இங்கிருந்து இந்த ஒரத்தூர் ரோட்டில் டைவர்ட் பண்ணி விட்டு இங்கேருந்து போயிட்டு நீங்கள் கிராமத்து மேடு வழியாக உள்ள பார்க்கிங்கில் பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து நடந்து போய்க்கலாம். ஆட்டோ ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைவர்ட் வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் கூட திரும்ப நீங்கள் கொடியேற்றம் முடிஞ்சிட்டு ஊருக்கு போகிறதுக்கு ரொம்பவே ஈஸியான ஒரு வழியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட தாட்டாக இருக்குது. ஓகேங்களா? இதை நீங்கள் முக்கியமாக கவனித்து பார்த்துக்கோங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த இடம் வந்து நாகப்பட்டினம்லேருந்து பாப்பா கோயில் கிராஸ் பண்ணி ஏருஞ்சாலையிலேருந்து இந்த வழி அங்கே நீ கிராஸ் பண்ணி வேதாரண்யம் போக வழி. இதில் வந்து இப்போதைக்கு ஆட்டோ, டூ வீலர், பஸ்ஸஸில் நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கலாம். இங்கே உள்ள லோக்கல் பார்க்கிங்கில் போட்டுட்டு. அந்த ரூட் பார்த்தீங்கன்னா அது நம்ம ஏருஞ்சாலையிலேருந்து பார்க்கிங்க்கு, வேளாங்கண்ணி பார்க்கிங்க்கு போகக்கூடிய வழியில் டைவர்ட் பண்ணி விடுறாங்க. ஸோ அந்த இதில் பார்க்கிங்கில் நான் அதை காமிக்கிறேன். அந்த ஒரு போர்டு இருக்கு இல்லையா, அந்த பார்க்கிங் எது எது இருக்குன்ட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் கவர்மெண்ட் பஸ்ஸஸ் மட்டும்தான் இந்த ரூட்டில் அலோவ் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கலாம். லோக்கலில் இருக்கிற பார்க்கிங்கில் பார்க் பண்ணிவிட்டு உங்களுடைய ட்ராவல் வந்து பஸ்லேயோ ஆட்டோலேயோ நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ டைவர்ட் பண்ணி இந்த ஒரத்தூர் ரோட்டில் போனீங்கன்னா ஸோ இந்த பார்க்கிங்க்கெல்லாம் போயிட்டு உங்கள் காரை பார்க் பண்ணிட்டு நீங்கள் அங்கேருந்து ஆட்டோ ஃபெசிலிட்டி மூலியமாக நீங்கள் சர்ச்சுக்கு போயிடலாம். ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் வேளாங்கண்ணி வர ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த வழி தான் வேளாங்கண்ணி பார்க்கிங்க்கு செல்லக்கூடிய வழியாக இப்போதைக்கு டைவர்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு 29/8/2025 வேளாங்கண்ணி மாதா கோயில் கொடியேற்றத்துக்காக இந்த வழி டைவர்ட் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ இதில் போனீங்கன்னா பார்க்கிங் எல்லாத்துக்கும் போயிட்டு நீங்கள் அங்கேருந்து ட்ராவல் பண்ணிக்கலாம் சர்ச்சுக்கு.